கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பேச்சு திறமையை வளர்த்துக்கொள்வது எப்படி? இருவரெல்லாம் பேசுறது போதாது இப்போ. இல்லை, கலக்க போவது யாரு, அசத்த போவது யாரு? அங்கே போய் ஒருத்தன் என்ன ஆயிட்டான்ப்பா, பாவம் புண்ணியத்தை போய் ஸ்கூலில் பேசி பேச்சு திறமையை வளர்த்து என்ன ஆயிட்டுக்கிறான். இப்போ என்ன வர என்ன கேட்குறீங்க? சொல்லு. பேச்சு திறமை வளர்த்து என்ன பண்ணுவீங்க? பேச்சு திறமை வளர்த்து அடுத்தது என்ன பண்ணுவீங்க நீங்கள்? வேலை வெட்டிக்க. ஏன் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருந்துக்கிறாரு கொஞ்ச நாள். அசத்த போதில் இருந்துட்டு மோட்டிவேஷனில் இருந்துட்டு அதெல்லாம் பணம் பார்த்து பெரிய ஆள் ஆகிட்டு அதுமா ஒரு ஒரு சீட்டு பண்டு மாதிரி நடத்தி அதில் ஒரு மாத்திரை செஞ்சு லேகியம் விற்று எல்லாம் குருவின் கருணைன்னு சொல்லி எல்லாம் முடிஞ்சு இந்த பக்கம் வந்துக்கிறாரு. எந்த திறமையில வந்துக்கிறாரு? பேச்சு திறமையை வளர்த்துக்கணுமா என்ன? புருஷனாயிடு பேச்சு திறமை வந்துடும், பொண்டாட்டி ஆகிடு பேச்சு திறமை வந்துடும், அண்ணன் ஆகிடு பேச்சு திறமை வந்துடும், எதிராளியை கூட பேசினே இரு பேச்சு திறமை வந்துடும். யார் என்ன பற்றி எப்படி இருக்கிறேன்னு ஆரம்பி, உனக்கு பேச்சு திறமை வந்துடும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்பாங்க. அடுத்து நீ என்ன பண்ணுவ? ஏம்மா தெரியாமல் கேட்டேன்னு. நீ பேச்சு திறமை கற்றுக்கவே வேணாம், ஜெயக்கொடி கிட்ட போ, பேசவே மாட்டாங்க. யாரோ பேசியிருப்பாங்க, ஆட்ரு முடிஞ்சு. கரெக்டாக இல்லையா? நல்லா இருக்குது அந்த புள்ள, நல்லா நல்லா இருக்கட்டும். சொல்கிறேன், பேசி திறமை தானே. யாருன்னா பேசுறது கேட்டா நீ என்ன ஆயிடுவே? ஒன்றும் வேணாம். என் வீடு நாலு வீடு பேர், உனக்கு பேச்சு திறமை இல்லைன்னா என்ன கேளு. என் வீடியோ பார்த்தவன் சரியாக பேசாமல் இருக்கவே மாட்டான். என் வீடியோ பார்த்துட்டான்னா அவனுக்கு முதல்ல அவரது பேசுறது தான். அங்கே தான் சொந்த காசில் சூனியம் வைப்பான். சும்மா இல்லாமல் போய் பேசுவான். போய் யாரை வேணா கேட்டு பாருங்க. இல்லை அவங்களே சொல்லுவாங்க, நீ என்ன சிவயோகி வீடியோ பார்க்குறியா? ஆமாவா இல்லையா? இன்னும் அந்த ஆள் மாதிரியே பேசுகிற. இந்த இந்த டைலாக் யார் கேட்கல? என்கிட்ட வர யாருன்னா கேட்கலன்னு சொல்லுவீங்க?
நீ அவர் மாதிரி பேசுகிற சொன்னாங்களா? சொல்லிட்டாங்களா? பேச அந்தாலும் பேசி கேட்டு கேட்டு என்ன ஆயிட்டுக்கிறீங்க? இதில் வர ஸ்பெஷலாக வர பேச்சு திறமை வர கத்தரணுமா உங்களுக்கு? நான் என் வீடியோ பார்த்தாவே என்ன ஆயிடுவீங்க? கமெண்ட் எழுதுற திறமை கூட வந்துடும் உங்களுக்கு. என் பேச்சை கேட்டீங்கன்னா கமெண்ட் இல்லைன்னா சிந்திக்கிற திறமை வந்துடும். என் பேச்சை கேட்டுனே இருந்தீங்கன்னா சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம். டம டமான்னு உள்ளெல்லாம் அடிச்சு உடச்சிட்டு இருப்பேனா, இவ்வளோ அடி நான் வாங்கினது, நம்மளை இவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டு செம அடி வாங்கியிருப்போம். நம்ம இவ்வளோ நாள் ஜோதி நீ தான் பாதின்ட்டானே. நான் பாதின்லாம் சொல்ல வேற ஒன்று சொன்னேன், அது அதுக்கு தெரியும், அவனுக்கு கேட்கும் எப்போ ஆகும். நான் வெளியே எடிட்டடு, இது நானே எடிட் பண்ணிட்டேன். ஜோதி இது வேற மாதிரி நான் சொன்னேன். சாந்தி சாந்தி நான் எந்த வீட்டில் இருக்கிறான்ட்டானே. என்னடா ஒன்று ரெண்டு கட்டணும்னு நம்ம பெரிய ஆள் நினச்சேன், என்னடா இது இப்படி பண்ணிட்டான். மதம் இவ்வளோ விசேஷம் சொன்னான், அம்மாவை விட அப்பா விட ஆயா விட தாத்தா விடன்னா கூட ஒத்துக்க மாட்டேன்றான், என்னை விடன்னு சொல்லிட்டானே. ஒரு கட்டத்தில் அழ வந்துடும் உனக்கு, பேச முடியாது. ஒரு கட்டத்தில் அழ வந்துடும், ஐயோ ஐயோ எனக்காக ஒருத்தனான்னு. ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும், அழ வந்துடும். மிதமிஞ்சிய உணர்வு கூடி போய் அழ வந்துடும், அழுவ. என் வீடு என்ன பண்ணிட்டு இருக்கோம் ஒன்றுன்னாக்கா என்னோ ஆக்கிட்டு இருக்கோம், எதுக்கு பேசுகிறேன்னு கேட்குறேன் நான். இதில் வர பேச்சு திறமை உனக்கு நேற்றுக்கு பேச்சு திறமை வந்தால் ஏமாத்த தான் கற்றுப்பேன், புரியுதா? நான் நல்லாவா பேசுகிறேன் யோசிச்சு பாருங்க. ஒத்தா அவங்க அம்மான்றேன், நான் நல்லா பேசுகிறேன் அண்ணா யாருன்னா சொல்ல முடியுமா? நிறைய வெளியே ஒரு ஆள்கிட்ட முதல் முதல்ல என் வீடியோ கொடு, இதெல்லாம் எப்படிங்க பேசுகிறேன், இது எப்படி கேட்டுருந்தீங்கன்னுவான். அவன் முதல்ல சொல்கிறது என்னன்னு கேட்டா, இதெல்லாம் நீ எப்படி கேட்டுருந்த அப்படின்னுவான். சும்மா கொஞ்ச நேரம் கேட்டுறேன் அப்படின்னு நீ கேட்டுருவான், பக்கத்தில் வந்து உட்காந்து வைப்பான். புரியுதா? இல்லைன்னு சொல்ல சொல்ல முதல் வீடியோவில் உன்னை அட்டாக் ஆகிட்டாருங்கன்னு சொல்ல சொல்ல. முதல் வீடியோவில் அட்டாக் அவன் யாருன்னா சொந்தமாக பார்ப்பான். பெரிய பிரச்சனை வந்திருக்கும் அவனுக்கு. பிரச்சனை வந்தவொடனே வீடியோ பார்த்துருப்பான். அந்த பிரச்சனைக்கான தலைப்பிலே இருக்கும் அந்த வீடியோ. பார்த்துட்டு நேராக வந்துடுவான். இப்படி அவன் பிரச்சனையே இல்லையா? இல்லையே. அப்போ நானாவே நினச்சிக்கினேன்னா நீயே தான் நினச்சின்னு இருந்த பிரச்சனைன்னு ஒன்று என்ன பிரச்சனைலாம் வரன்றான், பிரச்சனை இல்லைன்றான். ஐயோ நான் ஒரே பிரச்சனை நினச்சிருந்தேன், இது இப்போ பிரச்சனை இல்லையா? நான் அழகாக ஆகுறேன், நான் தான் ஒத்துக்காம இருந்தேனா? ஆமாம், இன்னுமா ஒத்துக்காம இருக்கிறேன். ஆமாம், ஐயோ எப்போ தான் நான் முடிவுக்கு வருவேன். ஒத்த முடிவே வர மாட்டேடி, நீ சாவர வரைக்கும் போனமே. நாலு வீடியோவில் நல்லா ஆகாது, நீ நாற்பதாயிரம் வீடியோ பார்த்தலாம். ஏன் நச்சு நச்சுன்னு ஒரு நாலு வாட்டி குத்தி உனக்கு வலிக்கல, நார்மலாக சொன்னக்கிட்டு தானே போயிட்டு இருக்குது. இப்போ பேச்சு திறமை எப்படி வளர்த்துக்கலாம்?
ஆல்ரெடி நீ பேச்சு திறமையினால்தான் முட்டாளாயிட்டுக்கிற. மனிதன் பேச தெரிந்த விலங்கு என்பதனால்தான் ஏமாற தெரிந்த விலங்கா மாறிட்டான். அழகா பேசுறான். அப்படியே வாங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களாங்க, சாப்பிட்டீங்களா, அழகா இருக்கீங்க, சின்ன இருக்கீங்க, பக்குன்னு அது தானா அவுத்து ஊந்துடும் எல்லாம். ஊங்க கைட்ட வேண்டியதே இல்லைங்க. பேச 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 எல்லாம் கைட்டுன்னு இருக்கும். இந்த கேமரேட்டர்ஸ் ஆடும்போது பாட்டுக்கு போட்டு போட்டு மியூசிக் போட்டு கைட்டுனுக்குறாங்கல்ல, பார்த்துக்கிறீங்களா? பேச பேச ஆகுமா ஆகாதா? தெரிஞ்சிச்சு பேச கற்றுக்கினீங்க. அதுதான். Hello hello my dear wrong number, கேட்கவே உந்தன் குரல் சொர்க்கம். அப்படியே பக்குன்னு இருக்கும். அப்படியே பா புடவை கீழே ஒன்று நம்ம பார்த்துக்கணும். கற்பனை ஓராயிரம் கடந்துதான் போனால் என்ன. ஹலோ, இவ்வளோ கேடு கெட்டு போயிட்டு இருக்கிற உனக்கு வர பேச்சு திறன் வர நான் கத்தேன். சசிகலா என்னன்னு பேசாத பேச்ச, ஐயோ ஒரு ஜெயக்கொடி பேசாத பேச்சா? இவங்கெல்லாம் பயங்கர பேச்சாளருங்க, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. தெரியாம சொல்லிட்டேங்க, நானே தொடர்ந்து பெருக்கிறேன், நானே பார்த்தேன் தெரியா மண்டியிட வைப்பாங்க நம்மள. என்ன சொல்றது, இந்த அளவு உஷார் பேசவே மாட்டான். நேற்று நம்ம திறமையை காட்டவே கூடாது. என்னை கூட கொஞ்சம் பேசினா என்ன பண்றீங்க நீங்க? நான் உங்களை கூட சரிசமமா பேசுறதுனால நான் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? இதுல வர திறமையை குத்துனா என்ன ஆகும் எனக்கு? சொந்த காசுல சூனிய வச்சு சொல்றீங்க நீங்க. நோ நோ நோ, ஏற்கனவே பயங்கர பேச்சாளர் ஆயிட்டீங்கிறீங்க. நான் வர கற்றுக் கொடுத்தா என்ன ஆவீங்க? பேச்சு திறன் கற்றுக்கிட்டு அப்படின்ட்டு. பேசுவது எப்படி, நன்றாக பேசுவது எப்படி, திறன்லாம் வேணாம். பேசுறது எதனாலன்றது ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ்க்கு வந்துருங்க, தெரிஞ்சுக்கலாம். அது வேற. எல்லாருக்குமே பேசுகிறேன், யாருக்கு பேச தெரியாது? என்ன பேசுறது சொல்லுங்க? யாருக்குன்னா பேசுறதுன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். பேச தெரிஞ்சினால்தான் மாட்டீங்க. ஊமை எங்கன்னா பிரச்சனை ஆகுமா பாருங்க. அப்படியே நிற்பான் முருகன். நான் அவமானத்துல அவமானமா இருக்கேன் எனக்கு. என்னடா என்னடா தானே சொல்றேன். அப்படி கண் வரும் எனக்கு. கண்ணிலே நீர் எதற்கு முருகா உங்ககிட்ட பேசுறதுக்குன்ற மாதிரி முடியாது. சில பேர் பேசவே வேணாங்க, அமைதியா இருந்தே சாதிச்சிருவாங்க. பார்த்துக்கிறீங்களா? சில பேர் அப்படியே இருப்பாங்க. நம்ம திட்டின்னு இருப்போம், அவன் உள்ள ஒரு பாட்டு போட்டு மியூசிக் கேட்டுன்னு.
இதெல்லாம் நடந்தது இல்லையா உங்கள் வாழ்க்கையில்? நீங்கள் யாருமே அது மாதிரி சந்திக்கலையா? சொல்லுங்க. இல்லை நீங்கள் அப்படி நடந்துக்கலையா? நான் கூட சில நேரத்தில் அப்படி இருந்துருவேன். என்ன பண்ண முடியும்? பயங்கர பிரில்லியன்ட் ஒருத்தர் பேசும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? டார்கெட் ஆகிட்டு போகணும், அவ்வளோதான். டார்கெட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், பா ஃபயர் பண்ணிருப்பாங்க. தவுளுன்னு குழந்தை சொல்லுது, ஸ்கூலில் டீச்சர் நீ ஹோம்ஒர்க் என்ன என்ன பண்ணுவேன்னு. கம்முன்னு இருப்பேன். ஏன் நான் அவங்க என்ன பேசிட்டு போவாங்க, என்ன பண்ண முடியும்? இவ்வளோதான். அஞ்சாறு அஞ்சாறு வயசு தான், ஒன்றாவது படிக்கிற குழந்தை சொல்லுது, ஹோம்ஒர்க் எதுலையே நாளைக்கு டீச்சர் திட்டுவாங்களேன்னா ஒன்றும் இல்லை, கை கட்டின்னு கம்முன்னு இருப்பேன். டேய் இதெல்லாம் உனக்கு தெரியும்? ஆமாம், நான் கம்முன்னு இருப்பேன், அவ்வளோதான். எவ்வளோ நேரம் திட்ட முடியாது டீச்சரால்? அது மாதிரி புரிஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அப்போ பேசாமல் இருக்கிறது தான் திறமைன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். காரிய சாதி இருக்கும், பேசுறதே கிடையாது. இந்த வேட்டைக்கத்தை நாய் கொலிக்காதுன்னு பார்த்துக்கிறீங்களா? சில பேர் கொலிச்சி ஆளை டமாலிஷ் பண்ணுவாங்க, சில பேர் கொலிக்காமே டமாலிஷ் பண்ணுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு திறமை கொடுத்தா என்ன ஆகும்? எனக்கு நானே பாவம் புரிஞ்சுக்காம இருக்கிறேன். எனக்கே பேச திறமை தான் மாட்டின்னு உள்ளே போயிட்டேன். எனக்கு பேச்சு திறமைக்கு தான் நான் என்ன போய் கேட்குறீங்க பேசிக்க திறமைன்னு? நான் ஒரு பாவம், நான் உண்மையை சொல்கிறேன், சரியாக சொல்கிறேன்னு எனக்கு தெரில. சரியாக சொல்லியிருந்தா சேர்லாம் காலியாக இருக்காது. புரியுதா நான் சொல்கிறேன்? எனக்கே பேசுறதுக்கான திறமை இல்லை. நான் பேச்சாளர் கிடையாது, நான் திறமையோடலாம் பேசலை, நான் உண்மையாக பேசுகிறேன். நான் திறமையாலாம் பேசலை, எனக்கு திறமையாக பேச தெரியாது. எனக்கு தெரியாத போது உங்களுக்கு என்ன பண்ண முடியாது என்னால். ஆனால் உங்கள் திறமைகளெல்லாம் நான் ரசிப்பேன். என்கிட்ட திறமையாக பேசுகிறவங்களாங்கிறாங்க, பயங்கர திறமையாக சொல்லலாம்னு நினச்சேன், கட்சியில் சொல்லலாம்னு நினச்சேன், ஆல்மா இப்போ சொல்லலாம்னு நினச்சேன். ஐயோ இவ்வளோ திறமை வச்சுன்னுக்குறாங்களே, கரெக்டாக இல்லையா? திறமையாக பேசவே இல்லையா நீ? பேர் கரெக்டாக இல்லையா? திறமையாக பேசவே இல்லையா? இன்னொரு விஷயம், நான் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டாங்க. அவங்க ஃபோன் பண்ணால் நான் எடுக்கலைன்னா திட்டுவாங்க. மனசுக்குள்ளே திட்டினா எனக்கு கேட்கறது ஏன் தப்பு? நான் மனசுக்குள்ளே தானே திட்டினா உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. நான் என்ன பண்ண முடியும்? கேட்குதே. ஃபோன் பண்ணேன்னா நான் எடுக்கலைன்னா நான் அதனால தான் என் தம்பி பேசிட்டானோ. அவன் தம்பி காதில் ரத்தம் வர பேசியிருப்பான், அது நீயே பேசியிருக்கலாமா? நான் மாதிரி அனுபவம் புதுமை. நான் திறமையாக பேசுகிறவன் இல்லை, அதனால் என்ன பண்ண முடியாது என்னால் திறமையாக பேசுறது எப்படின்னு. ஆனால் பேசுறதுன்னா என்ன, நம்ம எப்படி பேசுகிறோம்னு என்னால் சொல்ல முடியும். அது கோர்ஸராக வச்சுக்கிறேன், நீங்கள் கோர்ஸில் வந்து.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.